நம்பவே முடியல, இவர் திரும்பவும் சைலண்டாவே வந்துட்டாரு. அதுவும் யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல. என்னப்பா நடக்குது இங்க? சிவகங்கை திருப்புவனத்துல காவலாளிகளோட தாக்குதலால அஜித் குமார்னு ஒருத்தர் உயிரை இழந்தார். இந்த விஷயத்துல தவெக தலைவர் விஜய் கட்சிக்காரங்களுக்கும் தெரியாம ரகசியமா அஜித் குமார் குடும்பத்தை சந்திச்சு ஆறுதல் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சைலண்டா அவர் வந்து ஆறுதல் சொல்றது இது முதல் தடவை இல்லைங்க. இதுக்கு முன்னாடியும் 3 தடவை பாதிக்கப்பட்டவங்களை சந்திச்சிருக்கிறார். என்ன உதவி வேணும்னாலும் கேளுங்கன்னு சொல்லி 2 லட்சம் ரூபாய் நிதியுதவியும் கொடுத்திருக்கிறாரு. நம்ம அரியலூர் அனிதா மாணவி உயிரிழந்தப்ப கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அனிதா வீட்டுக்கு போய் அவங்க அப்பா அண்ணன் கூட தரையில உட்கார்ந்து ஆறுதல் சொன்னாரு. அப்புறம் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு நடந்தப்ப நள்ளிரவுல இருசக்கர வாகனத்துல எந்த பாதுகாப்பும் இல்லாம போய் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுத்தாரு. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்திலையும் இதே மாதிரிதான். இப்போ இந்த அஜித் குமார் விஷயத்திலையும் அதே ஸ்டைல் தான். ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் பண்றாருன்னு விமர்சனம் பண்ணவங்களுக்கு களத்துல இறங்கியும் வேலை செய்வேன் அப்படின்னு தன்னோட செயல்பாடுகளால பதில் சொல்லியிருக்கிறாரு விஜய். இந்த சைலண்ட் விசிட் அரசியலால் தவெகவினர் ரொம்பவே உற்சாகமா இருக்காங்க. இந்த மாதிரி மறைமுகமான வருகை உங்களுக்கு என்ன தோணுது? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.